ஹாய் ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும். ஓகேங்களா? ஸோ இதில் 6th lesson ஜெர்மனிய நாட்டில் கூட்டுறவு. ஜெர்மனிய நாட்டில் கூட்டுறவு. இந்த லெசனில் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்விகளை நம்ம பார்க்கலாம். முதல் கேள்வி, உலக கூட்டுறவு இயக்க வரலாற்றில் முக்கிய பெரும்பங்கு வகித்த நாடு எது? உலக கூட்டுறவு இயக்க வரலாற்றில் முக்கிய பெரும்பங்கு வகித்த நாடு எது? Answer option B, Germany. அடுத்தது இரண்டாவது கேள்வி, ஜெர்மனிய நாட்டின் கூட்டுறவு இயக்கம் டேஷ் பெயராலும் அழைக்கப்படுகிறது. ஜெர்மனிய நாட்டின் கூட்டுறவு இயக்கம் எந்த பெயராலும் அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, கூட்டுறவு கடன் இயக்கம் என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறது. அடுத்தது மூன்றாவது கேள்வி, 19ஆம் நூற்றாண்டின் இடைக்காலத்தில் ஜெர்மனியில் நிதி வசதியின்றி இன்னல் அடைந்தவர்கள் யார்? 19ஆம் நூற்றாண்டின் இடைக்காலத்தில் ஜெர்மனியில் நிதி வசதியின்றி இன்னல் அடைந்தவர்கள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள். அடுத்தது நான்காவது கேள்வி, ஜெர்மனியில் கூட்டுறவு இயக்கம் தோன்றுவதற்கு முன் நிதி உதவி அளித்தவர்கள் யார்? ஜெர்மனியில் கூட்டுறவு இயக்கம் தோன்றுவதற்கு முன் நிதி உதவி அளித்தவர்கள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, யூதர்கள் எனப்படுகின்ற வட்டி தொழிலாளர்கள் தான் ஜெர்மனியில் கூட்டுறவு இயக்கம் தோன்றுவதற்கு முன் நிதி உதவி அளித்து வந்தவர்கள். ஓகேங்களா? அடுத்தது ஐந்தாவது கேள்வி, ஜெர்மனியில் கூட்டுறவு இயக்கம் தோன்ற காரணமான இரு முன்னோடிகள் யார்? ஜெர்மனியில் கூட்டுறவு இயக்கம் தோன்ற காரணமான இரு முன்னோடிகள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சூல்ஸ் மற்றும் ரைபீசன். அதுக்கடுத்தது ஆறாவது கேள்வி, கூட்டுறவு இயக்கத்தின் தூண்கள் என அழைக்கப்படுபவர்கள் யார்? கூட்டுறவு இயக்கத்தின் தூண்கள் என அழைக்கப்படுபவர்கள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சூல்ஸ் மற்றும் ரைபீசன். அதுக்கடுத்தது ஏழாவது கேள்வி, சூல்ஸ் எந்த நகரில் பிறந்தார்? சூல்ஸ் எந்த நகரில் பிறந்தார்? டெலிச் நகரில் பிறந்தார். Answer option B. எட்டாவது கேள்வி, ஜெர்மனியில் நகர வங்கிகள் தோன்ற காரணமானவர் யார்? ஜெர்மனியில் நகர வங்கிகள் தோன்ற காரணமானவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, சூல்ஸ். ஓகேங்களா? ஒன்பதாவது கேள்வி, சூல்ஸ் எந்த தொழிலை விட்டு பொது வாழ்வில் ஈடுபட்டார்? சூல்ஸ் எந்த தொழிலை விட்டு பொது வாழ்வில் ஈடுபட்டார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, நீதிபதி என்ற தொழிலை விட்டு பொது வாழ்வில் ஈடுபட்டார். பத்தாவது கேள்வி, சூல்ஸ் எந்த ஆண்டில் காலனி தொழிலாளர்களுக்காக முதல் கூட்டுறவு அமைப்பை தொடங்கினார்? சூல்ஸ் எந்த ஆண்டில் காலனி தொழிலாளர்களுக்காக முதல் கூட்டுறவு அமைப்பை தொடங்கினார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, 1849ஆம் ஆண்டில் சூல்ஸ் காலனி தொழிலாளர்களுக்காக முதல் கூட்டுறவு அமைப்பு ஒன்றை தொடங்கினார். 11வது கேள்வி, சூல்ஸ் தனது சொந்த ஊரில் முதல் கூட்டுறவு கடன் சங்கத்தை தொடங்கிய ஆண்டு. சூல்ஸ் தனது சொந்த ஊரில் முதல் கூட்டுறவு கடன் சங்கத்தை தொடங்கிய ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி 1850. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 12வது கேள்வி, சூல்ஸ் வங்கிகளின் பிரதிநிதிகளை அழைத்து 1859ஆம் ஆண்டு நடத்திய கூட்டத்தின் முக்கிய தீர்மானம் என்ன? வங்கிகளின் பிரதிநிதிகளை அழைத்து சூல்ஸ் 1859ஆம் ஆண்டு நடத்திய கூட்டத்தின் முக்கிய தீர்மானம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி ஜெர்மனியில் தொழிற்சங்க நலனுக்காக பொது இணைப்பு சங்கம் ஒன்றை அமைக்க வேண்டும் என தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதுக்கு அடுத்தது 13வது கேள்வி, சூல்ஸ் எந்த பதவியில் இறுதி வரை இருந்தார்? சூல்ஸ் எந்த பதவியில் இறுதி வரை இருந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் பி பொது இணைப்பு சங்கத்தின் தலைவர் பதவியில் சூல்ஸ் இறுதி வரை இருந்தார். 14வது கேள்வி, ஜெர்மனிய நாட்டில் கூட்டுறவு இயக்கம் எந்த சூழ்நிலையில் தோன்றியது? ஜெர்மனிய நாட்டில் கூட்டுறவு இயக்கம் எந்த சூழ்நிலையில் தோன்றியது? ஆன்சர் ஆப்ஷன் பி கடும் வட்டி விதித்த வட்டி தொழிலாளர்கள் காரணமாக ஜெர்மனிய நாட்டில் கூட்டுறவு இயக்கம் தோன்றியது. அதுக்கு அடுத்தது 15வது கேள்வி, ஜெர்மனியில் நிதி வழங்கிய வட்டி தொழிலாளர்கள் எவ்வாறு குறிப்பிடப்பட்டனர்? ஜெர்மனியில் நிதி வழங்கிய வட்டி தொழிலாளர்கள் எவ்வாறு குறிப்பிடப்பட்டனர்? ஆன்சர் ஆப்ஷன் பி யூதர்கள் என குறிப்பிடப்பட்டனர். அதுக்கு அடுத்தது 16வது கேள்வி, சூல்ஸ் தனது நண்பர்களுடன் இணைந்து தொடங்கிய உற்பத்தி நிலையம் எது? 16வது கேள்வி, சூல்ஸ் தனது நண்பர்களுடன் இணைந்து தொடங்கிய உற்பத்தி நிலையம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரொட்டி உற்பத்தி நிலையம். 17வது கேள்வி, சூல்ஸ் தொடங்கிய முதல் கூட்டுறவு அமைப்பின் கொள்கை என்ன? சூல்ஸ் தொடங்கிய முதல் கூட்டுறவு அமைப்பின் கொள்கை என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி உறுப்பினர்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை கொள்முதல் செய்து, அதாவது மொத்தமாக கொள்முதல் செய்து வழங்குவது. ஓகேங்களா? சூல்ஸ் தொடங்கிய முதல் கூட்டுறவு அமைப்பின் கொள்கை என்ன? உறுப்பினர்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை மொத்தமாக வாங்கி வழங்குதல். அதுக்கடுத்தது 18வது கேள்வி, சூல்ஸ் 1859ஆம் ஆண்டு நடத்திய கூட்டம் எது? சூல்ஸ் 1859ஆம் ஆண்டு நடத்திய கூட்டம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி வங்கிகளின் பிரதிநிதிகள் கூட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த கூட்டத்தில் தான் ஒரு முக்கிய தீர்மானம் ஒன்று வந்து எடுக்கப்பட்டிருக்கும். அது என்ன அப்படின்னா, ஜெர்மனியில் உள்ள தொழிற்சங்க நலனுக்காக ஒரு பொது இணைப்பு சங்கத்தை அமைக்க வேண்டும் என தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதுக்கு அடுத்தது 19வது கேள்வி, ஜெர்மனியில் தொழிற்சங்க நலனுக்காக அமைக்கப்பட்ட பொது இணைப்பு சங்கத்தின் தலைவராக இருந்தவர் யார்? ஜெர்மனியில் தொழிற்சங்க நலனுக்காக அமைக்கப்பட்ட பொது இணைப்பு சங்கத்தின் தலைவராக இருந்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி சூல்ஸ். ஓகேங்களா? அடுத்தது 20வது கேள்வி, சூல்ஸ் பிறந்த ஆண்டு எது? சூல்ஸ் பிறந்த ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1808ஆம் ஆண்டு பிறந்தார். 21வது கேள்வி, சூல்ஸ் இறந்த ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1883. 22வது கேள்வி, சூல்ஸ் எந்த நகரில் முதல் கூட்டுறவு கடன் சங்கத்தை தொடங்கினார்? சூல்ஸ் எந்த நகரில் முதல் கூட்டுறவு கடன் சங்கத்தை தொடங்கினார்? ஆன்சர் ஆப்ஷன் பி டெலிச். 23வது கேள்வி, சூல்ஸ் தொடங்கிய கூட்டுறவு கழகத்தின் முதன்மை இலக்கு யாருக்கு உதவுவது? சூல்ஸ் தொடங்கிய கூட்டுறவு கழகத்தின் முதன்மை இலக்கு யாருக்கு உதவுவது? ஆன்சர் ஆப்ஷன் பி தொழிலாளர்களுக்கு உதவுவது. அதுக்கடுத்தது 24வது கேள்வி, டெலிச் நகரில் வாழ்ந்த பெரும்பாலான மக்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டிருந்தனர்? டெலிச் நகரில் வாழ்ந்த பெரும்பாலான மக்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டிருந்தனர்? ஆன்சர் ஆப்ஷன் பி கைத்தொழிலில் ஈடுபட்டிருந்தனர். அதுக்கடுத்தது 25வது கேள்வி, சூல்ஸ் வங்கியின் முக்கிய நோக்கம் எது? சூல்ஸ் வங்கியின் முக்கிய நோக்கம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி குறைந்த வட்டிக்கு கடன் வழங்குதல். அதுக்கு அடுத்தது 26வது கேள்வி, சூல்ஸ் வங்கியின் செயலெல்லை அளவில் எப்படி இருந்தது? சூல்ஸ் வங்கியின் செயலெல்லை அளவில் எப்படி இருந்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி மிக பெரிய அளவில் இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா இது நகர்ப்புறத்தில் அமைக்கப்பட்டது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 27வது கேள்வி, சூல்ஸ் வங்கியின் நிர்வாகம் எந்த முறையில் நடைபெற்றது? சூல்ஸ் வங்கியின் நிர்வாகம் எந்த முறையில் நடைபெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் சி மக்களாட்சி முறையில் நடைபெற்றது. 28வது கேள்வி, சூல்ஸ் வங்கியின் அன்றாட நிர்வாகத்தை கவனிப்பதற்காக பொதுமன்றம் எந்த அமைப்பை தேர்ந்தெடுத்தது? சூல்ஸ் வங்கியின் அன்றாட நிர்வாகத்தை கவனிப்பதற்காக பொதுமன்றம் எந்த அமைப்பை தேர்ந்தெடுத்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஓர் இயக்குனர் அவையை தேர்ந்தெடுத்தது. அடுத்தது 29வது கேள்வி, சூல்ஸ் வங்கியின் 3 பிரிவுகளில் சேராதது எது? சூல்ஸ் வங்கியின் 3 பிரிவுகளில் சேராதது எது?
ஆன்சர் ஆப்ஷன் டி, விளம்பர பிரிவு சேராது. ஓகேங்களா? ஸோ இதில் ரொக்க பிரிவு, கணக்கு பிரிவு, பொது பிரிவு என்பது சூல்ஸ் வங்கியின் 3 பிரிவுகளாகும். விளம்பர பிரிவு என்பது அதில் வராது. ஓகேங்களா? 30வது கேள்வி, சூல்ஸ் வங்கிகளுக்கென மத்திய வங்கி அமைக்கப்படாத போதும் எது அமைக்கப்பட்டது? சூல்ஸ் வங்கிகளுக்கென மத்திய வங்கி அமைக்கப்படாத போதும் எது அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மத்திய குழு ஒன்று அமைக்கப்பட்டது. 31வது கேள்வி, 1889ஆம் ஆண்டு வரை சூல்ஸ் வங்கிகள் எந்த வகை பொறுப்பின் கீழ் இயங்கி வந்தன? 1889ஆம் ஆண்டு வரை சூல்ஸ் வங்கிகள் வரையறுக்கப்படாத பொறுப்பின் கீழ் இயங்கி வந்தன. ஓகேங்களா? ஸோ இந்த 1889ஆம் ஆண்டில் ஜெர்மனியில் கூட்டுறவு சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும், அதாவது இயற்றப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த சட்டம் வந்த பிறகு அனைத்து வங்கிகளுமே எந்த பொறுப்பின் கீழே மாற்றப்பட்டது அப்படின்னா வரையறுக்கப்பட்ட பொறுப்பின் கீழே மாற்றப்பட்டது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சூல்ஸ் வங்கிகள் வரையறுக்கப்படாத பொறுப்பின் கீழே வந்து செயல்பட்டு வந்தன. இந்த கூட்டுறவு சட்டம் வந்த பிறகு சூல்ஸ் வங்கி எந்த வகை பொறுப்பிற்கு மாற்றப்பட்டது? வரையறுக்கப்பட்ட பொறுப்பிற்கு வந்து மாற்றம் செய்யப்பட்டது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 32வது கேள்வி, ஒரு பங்கின் விலை சூல்ஸ் வங்கிகளில் எப்படி தீர்மானிக்கப்பட்டது? ஒரு பங்கின் விலை சூல்ஸ் வங்கிகளில் எப்படி தீர்மானிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, அதிகமாக தீர்மானிக்கப்பட்டது. 33வது கேள்வி, சூல்ஸ் வங்கிகளில் ஆண்டு முடிவில் லாப ஈவு பெற தகுதியுடையவர்கள் யார்? சூல்ஸ் வங்கிகளில் ஆண்டு முடிவில் லாப ஈவு பெற தகுதியுடையவர்கள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, பங்கு தொகையை முழுமையாக செலுத்தியவர்கள் மட்டுமே ஆண்டு முடிவில் லாப ஈவு பெற தகுதியுடையவர்களாவர். 34வது கேள்வி, பங்கு மூலதனத்தில் எத்தனை சதவிகிதம் லாபம் காப்பு நிதிக்கு ஒதுக்கப்பட்டது? பங்கு மூலதனத்தில் எத்தனை சதவிகித லாபம் காப்பு நிதிக்கு ஒதுக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 20%. 35வது கேள்வி, சூல்ஸ் வங்கிகள் நிதி வசதிகளை திரட்டிய வழிகளில் ஒன்று எது அல்லது எவை? ஓகேங்களா? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, மேற்கூறிய அனைத்தும். என்னென்ன அப்படின்றத பாருங்க. உறுப்பினர்களிடமிருந்து வைப்பு தொகையை பெற்றன. சூல்ஸ் வங்கிகள் உறுப்பினர்களிடமிருந்து வைப்பு தொகையை பெற்றன. உறுப்பினர் அல்லாதவர்களிடமிருந்தும் வைப்பு தொகையை பெற்றுக்கொண்டன. ஓகேங்களா? ஸோ உறுப்பினர்கிட்ட இருந்தும் உறுப்பினர் அல்லாதவர்களிடமிருந்தும் சூல்ஸ் வங்கி வைப்பு தொகையை பெற்றன. அதுக்கு அடுத்தது மாற்றுச்சீட்டு தள்ளுபடி செய்தல் மூலமாகவும் நிதி வசதிகளை சூல்ஸ் வங்கி திரட்டியது. ஓகேங்களா? ஸோ மூன்றுமே வரும். ஆன்சர் ஆப்ஷன் டி, மேற்கூறிய அனைத்தும். அதுக்கடுத்தது 36வது கேள்வி, ஜெர்மனிய நாட்டில் கூட்டுறவு இயக்கம் நன்கு வேரூன்ற காரணமாக இருந்த கூட்டுறவாளர் யார்? ஜெர்மனிய நாட்டில் கடன் கூட்டுறவு இயக்கம் நன்கு வேரூன்ற காரணமாக இருந்த கூட்டுறவாளர் யார்?
ஆன்சர் ஆப்ஷன் பி ரைபீசன். ஓகேங்களா? அடுத்தது 37வது கேள்வி, வேயர்பச் என்ற நகருக்கு தந்தையாக அழைக்கப்பட்டவர் யார்? வேயர்பச் என்ற நகருக்கு தந்தையாக அழைக்கப்பட்டவர் யார்? Answer option B Raiffeisen. 38வது கேள்வி, ரைபீசன் அரசாங்கத்திடம் எந்த பொருட்களை ஏழைகளுக்காக கடனாக பெற்றார்? ரைபீசன் அரசாங்கத்திடம் எந்த பொருட்களை ஏழைகளுக்காக கடனாக பெற்றார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தானிய வகைகளை கடனாக பெற்றார். அதுக்கடுத்தது 39வது கேள்வி, ரைபீசன் எந்த ஆண்டில் பிளாமர்ஸ்ஃபீல்டு நகருக்கு மாற்றப்பட்டார்? ரைபீசன் எந்த ஆண்டில் பிளாமர்ஸ்ஃபீல்டு நகருக்கு மாற்றப்பட்டார்? ஆன்சர் ஆப்ஷன் பி 1849ஆம் ஆண்டில் ரைபீசன் பிளாமர்ஸ்ஃபீல்டு நகருக்கு மாற்றம் செய்யப்பட்டார். 40வது கேள்வி, எட்டாஸ்டார்ஃப் நலசங்கம் யாரால் தொடங்கப்பட்டது? எட்டாஸ்டார்ஃப் நலசங்கம் யாரால் தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரைபீசன் அவர்களால் தொடங்கப்பட்டது. 41வது கேள்வி, எட்டாஸ்டார்ஃப் நலசங்கம் பிறகு எந்த பெயராக மாற்றப்பட்டது? எட்டாஸ்டார்ஃப் நலசங்கம் பிறகு எந்த பெயராக மாற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ எட்டாஸ்டார்ஃப் கடன் இணைப்பு சங்கமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. 42வது கேள்வி, ஜெர்மனிய நாட்டில் கிராம கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பு சங்கம் that is ரைபீசன் சங்கம் எந்த ஆண்டில் அமைக்கப்பட்டது? ஜெர்மனிய நாட்டில் கிராம கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பு சங்கம் என்பது ரைபீசன் சங்கம். அது எந்த ஆண்டில் அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி 1877ஆம் ஆண்டில் ரைபீசன் சங்கம் அமைக்கப்பட்டது. அதுக்கடுத்தது 43வது கேள்வி, ரைபீசன் வங்கிகளின் முக்கிய நோக்கம் எது? ரைபீசன் வங்கிகளின் முக்கிய நோக்கம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி உறுப்பினர்களின் பொருளாதார நிலையை உயர்த்துதல் மற்றும் குறைந்த வட்டிக்கு கடன் வழங்குதல். ஓகேங்களா? 44வது கேள்வி, ரைபீசன் வங்கிகள் உறுப்பினர்களிடையே எந்த பழக்கத்தை ஊக்குவித்தன? ரைபீசன் வங்கிகள் உறுப்பினர்களிடையே எந்த பழக்கத்தை ஊக்குவித்தன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிக்கனம் அல்லது சிறுசேமிப்பு என்ற பழக்கத்தை ஊக்குவித்தன. 45வது கேள்வி, பெரும்பாலான ரைபீசன் சங்கங்கள் எந்த வகை பொறுப்பின் அடிப்படையில் செயல்பட்டன? பெரும்பாலான ரைபீசன் சங்கங்கள் எந்த வகை பொறுப்பின் அடிப்படையில் செயல்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் பி வரையறுக்கப்படாத பொறுப்பு. சூல்ஸ் வங்கி எந்த பொறுப்பு? வரையறுக்கப்பட்ட பொறுப்பு. ஓகேங்களா? ரைபீசன் வங்கி வரையறுக்கப்படாத பொறுப்பு, சூல்ஸ் வங்கி வரையறுக்கப்பட்ட பொறுப்பு. 46வது கேள்வி, 1889ஆம் ஆண்டுக்கு முன் ரைபீசன் சங்கங்கள் பொதுவாக எதை பெறவில்லை?
ஆன்சர் ஆப்ஷன் பி, பங்கு மூலதனம் என்பது ரைபீசன் சங்கங்களில் பெறப்படவில்லை. அதுக்கு அடுத்தது 47வது கேள்வி, ஜெர்மனியில் 1889ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட கூட்டுறவு சட்டத்தின் அடிப்படையில் ரைபீசன் சங்கங்கள் எதை பெற கட்டாயப்படுத்தப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் பி, பங்கு மூலதனத்தை பெற கட்டாயப்படுத்தப்பட்டன. ஓகேங்களா? ஸோ இந்த கேள்வியில் இன்னொரு கேள்வி இருக்குது, அது என்ன அப்படின்றத பாருங்கள். ஜெர்மனியில் எந்த ஆண்டில் இயற்றப்பட்ட கூட்டுறவு சட்டம்? ஓகேங்களா? 1889ஆம் ஆண்டில் ஜெர்மனியில் கூட்டுறவு சட்டம் என்பது இயற்றப்பட்டது அப்படின்றது ஆண்டு வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த கூட்டுறவு சட்டத்தின் அடிப்படையில் தான் ரைபீசன் சங்கங்கள் பங்கு மூலதனத்தை பெற கட்டாயப்படுத்தப்பட்டது. அதுக்கடுத்தது 48வது கேள்வி, ரைபீசன் வங்கிகளில் பங்கு தொகை எப்படி தீர்மானிக்கப்பட்டது? ரைபீசன் வங்கிகளில் பங்கு தொகை எப்படி தீர்மானிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மிக குறைவாக தீர்மானிக்கப்பட்டது. ஓகேங்களா? காரணம் என்ன அப்படின்னா, இந்த ரைபீசன் சங்கம் அப்படின்றது கிராமப்புறத்தில் அமைக்கப்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து நிதி வசதி வந்து குறைவாக இருந்தன. அதனால் பங்கு தொகையும் வந்து குறைவாகவே வந்து தீர்மானிக்கப்பட்டது. அதுக்கடுத்தது 49வது கேள்வி, ரைபீசன் வங்கிகளில் லாபத்தின் எவ்வளவு பங்கு காப்பு நிதிக்கு ஒதுக்கப்பட்டது? ரைபீசன் வங்கிகளில் லாபத்தின் எவ்வளவு பங்கு காப்பு நிதிக்கு ஒதுக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 2/3 பங்கு காப்பு நிதிக்கு ஒதுக்கப்பட்டது. 50வது கேள்வி, ரைபீசன் வங்கிகள் சூல்ஸ் வங்கிகளில் இல்லாத எந்த சேவையை செய்து வந்தன? ரைபீசன் வங்கிகள் சூல்ஸ் வங்கிகளில் இல்லாத எந்த சேவையை செய்து வந்தன? ஆன்சர் ஆப்ஷன் பி, விவசாய தேவைகளை மொத்தமாக கொள்முதல் செய்து வழங்கி வந்தன. ஓகேங்களா? ஸோ மற்றது எல்லாமே வந்து ரைபீசன் வங்கிக்கும் சூல்ஸ் வங்கிக்கும் வந்து பொருத்தமானது தான். குறைந்த வட்டிக்கு கடன் வழங்குதல் இரண்டு வங்கிகளிலுமே வந்து காணப்பட்டது. அதே போல் உறுப்பினர்களிடமிருந்து வைப்பு தொகையை பெறுவதும் இரண்டு வங்கிகளுமே வந்து செய்தது. அதே போல் மாற்றுச்சீட்டு தள்ளுபடி செய்தலும் இரண்டு வங்கிகளுமே செய்து வந்தது. ஓகேங்களா? இதில் டிஃப்ரெண்ட்டான ஒன்று என்ன அப்படின்னா, ரைபீசன் வங்கிகள் வந்து விவசாய தேவைகளை மொத்தமாக கொள்முதல் செய்து வழங்கி வந்தது. சூல்ஸ் வங்கிகள் உறுப்பினர் அல்லாதவர்களிடம் இருந்தும் வைப்பு தொகையை பெற்று வந்தன. ஓகேங்களா? ஸோ ரைபீசன் வங்கிகளில் உறுப்பினர்கிட்ட இருந்து மட்டும்தான் வைப்பு தொகையை பெற்றன. சூல்ஸ் வங்கி உறுப்பினர்கிட்ட இருந்தும் பெற்றது, உறுப்பினர் அல்லாதவர்களிடமிருந்தும் பெற்றுக்கொண்டது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 51வது கேள்வி, ரைபீசன் வங்கிகள் பொதுவாக எந்த பகுதிகளில் செயல்பட்டன? ரைபீசன் வங்கிகள் பொதுவாக எந்த பகுதிகளில் செயல்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் பி, கிராமப்புறங்களில் செயல்பட்டன. 52வது கேள்வி, சூல்ஸ் வங்கிகள் பொதுவாக எந்த பகுதிகளில் செயல்பட்டன? சூல்ஸ் வங்கிகள் பொதுவாக எந்த பகுதிகளில் செயல்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் பி, நகர்ப்புறத்தில் செயல்பட்டன.
53வது கேள்வி, ரைபீசன் சங்கங்கள் உறுப்பினர்களின் பொருளாதார நிலையை உயர்த்துவதுடன் மேலும் எந்த குணங்களையும் உருவாக்க முயன்றன? ரைபீசன் சங்கங்கள் உறுப்பினர்களின் பொருளாதார நிலையை உயர்த்துவதுடன் மேலும் எந்த குணங்களையும் உருவாக்க முயன்றன? ஆன்சர் ஆப்ஷன் பி, நேர்மை, உழைப்பு, நாணயம். நேர்மை, உழைப்பு, நாணயம் போன்ற குணங்களை ரைபீசன் சங்கங்கள் உறுப்பினர்களிடையே உருவாக்க முயன்றன. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 54வது கேள்வி, ரைபீசன் மற்றும் சூல்ஸ் கூட்டுறவு சங்கங்களுக்கு பொதுவான அடிப்படை கொள்கை எவை? ரைபீசன் மற்றும் சூல்ஸ் கூட்டுறவு சங்கங்களுக்கு பொதுவான அடிப்படை கொள்கைகள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் பி, சுய உதவி, பொறுப்பு மற்றும் நிர்வாகம். சுய உதவி, பொறுப்பு மற்றும் நிர்வாகம் ரைபீசன் மற்றும் சூல்ஸ் கூட்டுறவு சங்கங்களுக்கு பொதுவான அடிப்படை கொள்கைகள் ஆகும். 55வது கேள்வி, பண்ணையார்களுக்கு கடன் வழங்கும் விதமாக கூட்டுறவு சங்கத்தை ஏற்படுத்தியவர்கள் யார்? பண்ணையார்களுக்கு கடன் வழங்கும் விதமாக ஜெர்மனியில் கூட்டுறவு சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? Answer option C, doctor Haas என்பவர். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 56வது கேள்வி, ஜெர்மைன் கூட்டுறவு இயக்கத்தின் ஆரம்பத்தில் மிகுந்த தாக்கம் செலுத்திய இரு நபர்கள் யார்? ஜெர்மைன் கூட்டுறவு இயக்கத்தின் ஆரம்பத்தில் மிகுந்த தாக்கம் செலுத்திய இரு நபர்கள் யார்? Answer option B, Franz Hermann Schulze Delitzsch. Franz Hermann Schulze Delitzsch. அதுக்கப்புறம் Friedrich Wilhelm Raiffeisen. Friedrich Wilhelm Raiffeisen. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 57வது கேள்வி, முதல் சேமிப்பு மற்றும் கடன் சங்கம் வோக்ஸ் பேங்க் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? முதல் சேமிப்பு மற்றும் கடன் சங்கம் எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? அதாவது அந்த பெயர் என்ன அப்படின்னா வோக்ஸ் பேங்க். ஓகேங்களா? ஸோ அது வந்து எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது அப்படின்னா 1850ஆம் ஆண்டில் நிறுவப்பட்டது. அதுக்கு அடுத்தது 58வது கேள்வி, ஜெர்மைன் நாட்டில் கூட்டுறவு சட்டம் அமலுக்கு வந்த ஆண்டு. ஜெர்மைன் நாட்டில் கூட்டுறவு சட்டம் அமலுக்கு வந்த ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் டி, 1889. ஓகேங்களா? ஸோ இந்த கேள்விகள்லாம் புத்தகத்தில் இருக்காது, அவுட் சோர்சஸை ரெஃபர் பண்ணி தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது 59வது கேள்வி, ரைபீசன் மற்றும் சூல்ஸ் டெலிச் அமைப்புகள் 1972இல் இணைந்து உருவாக்கியது என்ன? ரைபீசன் மற்றும் சூல்ஸ் டெலிச் அமைப்புகள் 1972இல் இணைந்து உருவாக்கியது DGRB. ஓகேங்களா? ஜெர்மைன் கூட்டுறவு மற்றும் ரைபீசன் கூட்டமைப்பு என்ற அமைப்பினை உருவாக்கியது எப்போ அப்படின்னா 1972ஆம் ஆண்டில். Answer option B.
அடுத்தது 60வது கேள்வி, 1850இல் சூல்ஸ் டெலிச் தொடங்கிய த்ரிஃப்ட் அண்ட் லோன் அசோசியேஷன் இன்று எந்த வங்கியின் அடிப்படையாக உள்ளது? 1850இல் சூல்ஸ் டெலிச் தொடங்கிய த்ரிஃப்ட் அண்ட் லோன் அசோசியேஷன் இன்று எந்த வங்கியின் அடிப்படையாக உள்ளது? Answer option B Volksbank. ஓகேங்களா?